டிராக்டட் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் எட்டு செட்டி களைப்பைதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவிரங்கள் பற்றிதாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்காவனே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் எட்டு செட்டி களைப்பை தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு பால் பேரிங் டைப்புங்க டிஸ்குடைய சைஸ் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு டிஸ்கு சைஸ் வந்து வருங்க பால் பேரிங் டைப்புங்க எட்டு சட்டி கலப்பை கலப்பை நல்லா தெளிவாக கண்டிஷனில் உள்ள கலப்பை தாங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைச்ச தரதாக வந்து சொல்லியிருக்காங்க கலப்பை இருக்கிறீங்க விழுப்புரத்தில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் சார் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க எட்டு சட்டி கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு மனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே